ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆன்மீக பரிகாரம் இந்த சேனல்ல மகாலட்சுமி எப்படி நம்ம வழிபடணும், மகாலட்சுமி அம்பாளுக்கு என்ன மாதிரியான பூஜைகள் செய்யணும், எந்தெந்த இடத்துலலாம் மகாலட்சுமி நிறைஞ்சிருப்பாங்க, இப்படி நிறைய தகவல்கள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில பிரணவ வாஸ்து நிபுணர் அஸ்ட்ராலஜர் சத்யசீலன் சார் கிட்ட இன்னைக்கு நான் ஒரு கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அணிகலன்கள், பெண்கள் அணியக்கூடிய அணிகலன்கள் என்ன மாதிரி அணிகலன்கள் அணிஞ்சோம் அப்படின்னா மகாலட்சுமி நம்ம வீட்டில் குடியிருப்பா அப்படின்ற கேள்விதான் சார் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் அதை பயனுள்ளதா ஆக்கி தெரிஞ்சுக்கோங்க. வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நிறைய மகாலட்சுமி சம்பந்தமான விஷயங்கள் வந்து நிறைய பதிவுகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த வகையில ஒரு பெண்ணுக்கு மகாலட்சுமி அம்சம் கிடைக்கணும், இல்லை மகாலட்சுமி கடாட்சமா இருக்கணும் ஒரு பெண் அப்படின்னா என்ன மாதிரியான அணிகலன் அணிஞ்சுக்கிட்டா சிறப்பு? ஒவ்வொரு அணிகலனுக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கும் இல்லையா? அதனுடைய மகத்துவமும் சொல்லுங்க சார்.
அதாவதுமா, இந்த இடத்தில் நம்மளுடைய தமிழகத்தை பொறுத்தளவில், அதுவும் குறிப்பாக இந்து தர்மத்தை பொறுத்தளவில் நிறைய கலாச்சாரங்கள் மற்ற நிலையிலிருந்து மாறுபட்டு இருப்போம். இப்போ நம்ம தான் வந்து வகுட்டில் போட்டு வைக்கணும்னு சொல்லுவோம், நம்ம தான் வந்து பின்னலோடு இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவோம். இப்போ நம்மளுடைய கல்ச்சரையும் வெளிநாடு வெளி மாநிலம் இதெல்லாம் பார்க்கும் பொழுது நிறைய என்ன ஆகும்னா டிஃப்ரென்ஸ் ஆகும்.
ஆமா ஆமா.
ஏன்னா ஒரு சிலர் கேட்பாங்க, இப்போ வெளிநாட்டிலலாம் இருக்கிறவங்க அப்போ நல்லா இல்லையா, அப்படி இல்லையா, இப்படி இல்லையா, இப்படிலாம் கேட்பாங்க.
ம்.
இப்போது நம்மளுடைய இந்து தர்மத்தை பொறுத்தளவில் ஒரு விஷயம் ஏன் இவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கிறதுனா அதனுடைய அடிப்படை என்பது மனத்தெளிவு. மனத்தெளிவுக்காக தான் நம்ம இவ்வளோ பண்ணுறோமே தவிர தெளிவான மனநிலை இயற்கையாகவே உடையவர்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
கிடையாது.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ம்.
எல்லாருமே மனத்தெளிவோடு பிறப்பார்களா அப்படின்னு கேட்டாலும் அதில் ஒரு கேள்விக்குறிதான்.
அப்படின்னா கேள்விக்குறிதான் நிச்சயமா.
அப்போ இந்த காலகட்டத்தில் ஜோதிடம் அதிகமாக பார்க்கப்படுகிறது, பரிகாரம் செய்யப்படுகிறது, செய்யாத வழிபாடு என்பது கிடையாது.
கிடையாது.
ஆனா இந்த உடம்பு தான், இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய மனசு மனத்தெளிவா இருக்கணுன்றதுக்கு தான் இவ்வளவு நடைமுறை. ஆனா இவ்வளவும் பண்ணி மக்கள் என்ன ஆகலைன்னா தெளிவடையலை. அவங்களுடைய அடித்தளம் இன்னமும் நிறைய ஃபாலோ பண்ணி அவங்க மனசு என்ன இல்லை, கிளியரா இல்லை.
தெளிவா இல்லை.
காரணம் என்னன்னா ஒவ்வொருடைய மனதினுடைய பிரதிபலிப்பு தான் இந்த ஆடை, நம்ம போடுற நகை, நம்ம பண்ணிக்கக்கூடிய அலங்காரங்கள், இது எல்லாமே ஒரு பெண்ணினுடைய பிரதிபலிப்பு, மனதின் பிரதிபலிப்பு.
மனதினுடைய பிரதிபலிப்பு.
குறிப்பா நான் ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஆதித்யர்களை பற்றி பேசணும், ஞாபகம் இருக்குங்களா?
ஆமா ஆமா.
அந்த ஆதித்யர் வந்து நம்மள பிறந்த மாதத்திலிருந்து 4வது மாதத்திற்குரிய ஆதித்யர் தான் நமக்கு எல்லாத்தையுமே நன்மை கொடுப்பாருன்னு பேசியிருப்போம் இல்லையா?
ம். ஆமா ஆமா.
அது போல நம்மளுடைய பிறந்த ஜாதகத்துல நம் விருப்பங்களை அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய பாவம் என்பது இந்த 4ஆம் பாவம். இந்த 4ஆம் பாவத்திற்கு உரியது தான் நகைகள் அனைத்துமே. யார் ஒருவர் 4ஆம் பாவத்திற்கு வீக்கா இருக்குதோ அவர்கள் வந்து அலங்காரத்தை விரும்ப மாட்டார்கள்.
அவர்கள் வந்து பிறப்பில் வந்து என்ன ஆவாங்கன்னா முக்தி அடைகிறதுக்கு விரும்புவாங்க. சுகத்தை விரும்பாதவர்களுக்கு என்றைக்குமே முக்தி தான், சுகத்தை விரும்புபவர்களுக்கு என்னைக்குமே பிறப்பு தான்.
முக்தி. பிறப்பு அடுத்து மறுபிறவி எடுத்து அவங்களுடைய
புரியுதுங்களா? ஆமா, ஒரு யதார்த்தத்தை நான் சொல்றேமா. பொதுவா அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை.
பொருள் இல்லை, இவ்வுலகம் இல்லை.
இந்த பொருள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வெறுத்தாலே, ஆசை அப்படின்ற ஒரு விஷயத்தை பூமியில் வெறுத்தாலே அவர்களுக்கு ஆயுள் குறைவு. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? நிறைய பேர் நிறைய ட்ரஸ்ட்ல நிறைய புண்ணிய தர்மங்கள் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவர்களுடைய உயிரை இறைவன் விரைவிலே எடுத்துப்பார். நீங்க கவனிச்சு பார்த்தா தெரியும்.
ஆமா ஆமா ஆமா. நம்ம வாய்மொழி வழக்கு கூட இருக்கு சார், எவ்வளோ புண்ணிய ஆத்மா, எதுக்காக வந்து கடவுள் கொண்டு போயிட்டாரு,
கட்டாயமா. இப்ப அதுல ஒரு நீங்க நடிகரை கூட பார்த்துருக்கலாம். அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய அத்தனையுமே அவர் இறக்கும் தருவாயில கூட என்ன பண்ணார்னா தானம் கொடுத்தார்.
டொனேட் பண்ணிட்டாரு.
ஆனா அவரை போல ஒரு ஆரோக்கியமான உடம்பை பெற்றவர், எக்ஸசைஸ் பண்ணவர் யாருமே கிடையாது.
இல்லை இல்லை.
அப்ப என்னன்னா, இந்த உலகத்துல நம்ம ஆசை இல்லாம பூமியில இருந்துட்டோம்னா இறைவன் வந்து நம்ம உயிர் கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணும்னா இறைவனை நோக்கி போய்கிட்டே இருக்கும். அப்ப பற்றற்று இருப்பது அப்படின்றது ஆயுளை இயற்கையிலேயே குறைக்கும்.
குறைக்கும்.
அப்ப சன்னியாசிகள் மட்டும் எப்படி வாழ்றாங்க, அவங்க பற்று இல்லாம தானே வாழ்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். நான் இங்க சொல்றது பிறப்பிலேயே நம் சன்னியாசி ஆகிவிட்டால் அதில் பிரச்சனையே கிடையாது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஆனா இல்லறம் என்ற மார்க்கத்தில் உள் நுழைந்து மனைவிக்கான முக்கியத்துவத்தையோ குழந்தைகளுக்கான முக்கியத்துவத்தையோ அவர்களை வழிநடத்தக்கூடிய உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், வீடு, இதுல அந்த பொருள், இதுல எல்லாத்திலையுமே பற்று குறைந்து இது எல்லாம் இருந்து ஒரு மனிதன் ஆன்மீகத்தில் உச்சபட்சம் அடையும் பொழுது அவருடைய ஆன்மாவை இறைவன் விரைவில் அழைத்துக் கொள்வார். இது உண்மையிலேயே எல்லாருக்குமே அதிர்ச்சியா தான் இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இவ்வளோ கடவுளை கும்பிட்டு இது நடக்கணுமா அப்படின்னு எத்தனையோ பேர் கேட்டிருக்காங்க.
நடக்கணுமா? ஆமா ஆமா, கேட்டிருப்போம் நம்ம.
சரியா?
ஆமா ஆமா.
அப்போ அதனுடைய அர்த்தம் என்னன்னா, பூமியில் பற்றிற்று ஒரு இல்லறத்தில் இருந்தால் அவருடைய ஆயுளை அது குறைத்தே தீரும். இல்லை என்றால் அவரை வாழ்க்கையில வந்து தனிமையில் அவர்களை விட்டே தீரும். அப்போ இந்த நாலாம் பாவம் தொடர்பு இல்லாம மனித வாழ்க்கையை பூமியில வாழவே முடியாது.
முடியாது.
அதனாலதான் நாலாம் பாவம் என்பது வாகனம், வீடு, சுகம், கட்டில், இத்தனை நாலாம் பாவம். இந்த நாலாம் பாவத்தை ஒருத்தவங்க வெறுத்து ஒதுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு கர்மாவே ஜீரோ ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ கர்மா ஜீரோ பண்ணவங்க பூமியில இல்லை, பகவானுடைய பாதத்துல.
இல்லை,
அதனால தான் கர்மாவை தீர்க்கணும்னு முடிவு பண்ணக்கூடிய சன்னியாசிகள் உடலில் எதையும் பெரிதாக அணிந்து கொள்வது கிடையாது.
கிடையாது.
காவியை உடுத்திக் கொள்வதற்கான காரணமும் அதுதான். அப்போ ஒருத்தர் வந்து தன்னை அழகுபடுத்திக்க விரும்பலனாலே அவர்களுக்கு கர்மா வந்து ஜீரோ பேலன்ஸ் ஆகுதுன்னு அர்த்தம்.
ஓகே.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்ப என்ன பண்ண முடியாதுன்னா, அவங்க குழந்தைகளை பற்றியோ வீட்டை பற்றியோ வாசலை பற்றியோ பணத்தை பற்றியோ திங்க் பண்ணவே வேண்டாம்.
நான் சொல்ல வர்றது புரியுதா? அப்ப என்னன்னா அணிகலன் என்பது எந்த பாவத்தை இயக்கும்?
நான்காம் பாவத்தை.
நான்காம் பாவத்தை இயக்கும். இந்த நான்காம் பாவத்தை இயக்க இயக்க ஒரு குடும்பம் வந்து வலிமையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுல நான்காம் பாவம் என்றாலே கடகராசி தான் கால தத்துவ அடிப்படையில. அதுல வந்து ஒரு பெண் எப்படி இருக்கணுன்றதினுடைய யதார்த்தத்தை நாலாம் பாவம் நமக்கு சொல்லிடும். அதுல பாத்தீங்கன்னா குரு என்ன அடைகிறார்? உச்சம் அடைகிறார். சந்திரன் என்ன அடைகிறார்? ஆட்சி பெறுகிறார். செவ்வாய் வந்து நீச்சம் அடைகிறார். நான்காம் பாவத்தை வலுவாக பெற்ற கடவுள் வந்து மகாலட்சுமி தான். நீங்க அவங்க தோற்றத்தை பார்த்தீங்கன்னா காதுல வைரத்தோடு இருக்கும், மூக்குல வந்து வைர மூக்குத்தி இருக்கும். எந்த தாயாருமே கழுத்துல பவள மாலை இல்லாம இருக்கவே மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க. ஆமாம்,
அதே போல தாமரை மாலை வந்து அவங்க தரித்திருப்பாங்க. பெருமாளுடைய அந்த தோற்றம் வந்து அவங்களுடைய மார்பிலேயே இருக்கும். பெருமாளுடைய டாலரை தாயார் என்ன பண்ணுவாங்க? போட்டுட்டே இருப்பாங்க.
அணிஞ்சிருப்பாங்க.
அப்ப நம்மளும் பெருமாள் டாலர் போடுமானா அது கிடையாது. நமக்கு அதுவா இருக்கிறது தான் திருமாங்கல்யம். அது வந்து கணவனுடைய குறியீடு, கணவர் இருப்பதற்கான குறியீடு. அப்ப என்னன்னா இதுல ஒரு சில குறியீடுகளை நம்ம மிக்ஸ் பண்ணி போடும் பொழுது அவளுக்கு வந்து நான்காம் பாவம் என்பது வேகமாக செயல்படும். அப்ப அதுல குறிப்பா இருக்கிறது வந்து தோடு, ஜிமிக்கி. இப்ப யாருமே ஜிமிக்கி போடுறதை என்ன பண்றாங்கன்னா மறந்துடுறாங்க.
போடுறதில்ல.
ஒரு பெண்ணுக்கு எப்போதுமே வலது மூளை இடது மூளை ரெண்டுமே சீரா செயல்படும். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஒரு பக்கம் கரண்டி கிண்டிண்டே இருக்கும், ஒரு பக்கம் ஒரு பொருள் எடுத்து போட்ட வண்ணமே இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஒரு பெண் வந்து ஒரு கோலம் போடும் பொழுது அதுல ஒரு சுழிவு நெளிவு கூட இருக்காது, ரெண்டு பக்கமும் பார்த்தா ஈக்குவலா இருக்கும்.
ஈக்குவலாக இருக்கும். உண்மை.
புரியுதுங்களா? அப்போ வலது மூளை இடது மூளையும் சரியா இணையக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா ஒரு பெண்ணுக்கு இருக்குது. அது எப்படி அந்த காலத்துல இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு தோடுகளும் தான் காரணம். நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அந்த கால பாட்டிகள் காதை கிழிச்சு பெரிய தோடு போட்டிருப்பாங்க, போத்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், நல்லா இவ்வளோ பெருசு தொங்குற மாதிரிலாம் இருக்கும்.
அப்ப என்னன்னா வலது மூளையும் இடது மூளையும் தோப்பு கரணத்தினால் சரியா செயல்படுது. புரியுதுங்களா? அதை இயற்கையிலேயே ஒரு தொடு உணர்வு சிகிச்சைன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அக்குப்ரெஷர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பாயிண்ட்ஸுக்கு ஒரு வைப் இருக்கு. அந்த பலனை வந்து இந்த தோடு தருகிறது. புரியுதுங்களா? அப்போ அந்த ஜிமிக்கின்னு போடும்பொழுது அந்த காது எப்படின்னா இப்படி இறக்கிண்டே இருக்கும். சரியா? அந்த வெயிட் வந்து என்ன பண்ணும்? காதுகளை வந்து ஆக்டிவேட் பண்ணும்.
காது
காதுகள் வந்து ராகு. சரியா? அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, தோடு அடிந்த பெண் வந்து ராகுக்கு பரிகாரம் செய்யறாங்கன்னு அர்த்தம். மொட்டை அடிக்கிறது கேதுவுக்கு, காது குத்துறது ராகுவுக்கு.
ராகுக்கு
நமக்கு இயற்கையிலே உடம்புல எந்த அறுவை சிகிச்சையும் ஏற்படக்கூடாது என்பதற்காக செய்யப்பட்ட பரிகாரம் தான் தோடு.
தோடு.
அப்ப என்னன்னா இன்னைக்கு யாருமே என்ன பண்ண மாட்டாங்கிறாங்கன்னா அந்த தோடு ஜிமிக்கியும் அதிகமா வெயிட் உள்ளதையும் போட மாட்டாங்கிறாங்க. கண்ணுக்கு தெரியாத மாதிரி காது குத்திக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல வலது மூளை இடது மூளை சரியா வேலை செய்யுமா? அப்ப வாழ்க்கையை பற்றி அவங்களால தெளிவான முடிவெடுக்க முடியுமா? இன்னைக்கு நம்ம அந்த கால பெண்கள் அடிமையாக இருந்தார்கள், அது வேற. ஆனா பலமற்று இருந்தார்கள் நம்மளால சொல்ல முடியுமா?
முடியாது முடியாது.
50 பேர் இருந்தாலும் அவங்க சமாளிக்கக்கூடிய திறன் எப்படி இருந்தது? நம்ம எல்லாமே பழமையை கொண்டு வந்துட்டோம்.
ம்.
ஆனா பழைய பெண்கள் போல நம்ம யாருமே என்ன பண்ணல, மாறல.
இருக்கிறதில்ல.
அப்போ அந்த தோடுல கண்டிப்பா தோடு ஜிமிக்கி இருக்கிறது. அதே போல தேன்கூடு தோடுன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, வளைய மாதிரி போட்டு அதுல நிறைய அணிகலன்கள் இருக்கும்.
ம். ஆமா, ஆமா.
இது ரெண்டு தோடுமே ஒரு பெண்ணுடைய வசீகரத்தை மேம்படுத்தும்.
ம்.
குறிப்பா வைரத்தோடு என்பது ஒரு பெண் அணிந்திருக்க வேண்டியது அவசியம். இப்ப இந்த ரெண்டு தோடு எல்லாருமே போடலாம்.
ம்.
ஆனா வைரத்தோடு என்பது அதன் உச்சபட்ச தகுதி. அதனால அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வைர மூக்குத்தி ஒரு பெண் கட்டாயமா அணிந்திருக்க வேண்டியது. இன்னைக்கு 10,000 ரூபாய்க்கு கூட கிடைச்சிருது.
ஆமா. ஆ.
அப்ப அது கூட நம்ம சம்பாதிக்காமலாம் இல்லை, கண்டிப்பா வைர மூக்குத்தி என்பது போட்டே தீரணும்.
ம்.
அதே போல கழுத்தில் வந்து பாத்தீங்கன்னா நான் எப்போதுமே மகாலட்சுமி டாலர் போடுறது நல்லதுன்னு சொல்லியிருப்பேன்.
நல்லது.
மகாலட்சுமி தாமரை இது போன்ற குறியீடுகளை கழுத்துல வந்து டாலராக அணிந்து கொள்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
எல்லா பெண்களும் கழுத்தில் முத்து மாலை அணிந்திருக்க வேண்டும். புரியுதுங்களா?
ம்.
ஒரு பெண் அப்படின்னாலே ராசி நட்சத்திரம்லாம் பார்க்கக்கூடாது. வெள்ளி, முத்து, தங்கம்.
ம். இது வந்து கம்பல்சரி.
புரியுதுங்களா? அதுக்கப்புறம் அந்த வைரம், இது எல்லாமே ஒரு பெண்ணுக்கு உரித்தானது.
வைரம்.
நீங்க கோவில்ல மகாலட்சுமியை பாக்குறீங்கன்னா அவள் கழுத்தில் வைரம் இருக்கும், தங்கம் இருக்கும், பவளம் இருக்கும். இது இல்லாத மகாலட்சுமி நீங்க காட்டவே முடியாது. அப்போ அந்த தோற்றத்தை நம் வீட்டிலும் நாம வந்து ஐக்கியப்படுத்திக் கொள்ள அந்த பெண்ணுக்கு தெளிவான மனநிலையும் வலது மூளை இடது மூளை சரியாக இயங்கி ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய நாயகியாகவே இருக்கிறார். எல்லாத்துலேயுமே சொல்லுவோம், ஒரு ஆணுக்கு பின்னால் பெண்.
பெண் இருக்கா?
புரியுதுங்களா? பெண்ணை விட வலிமையான சக்தி இல்லை. இதெல்லாம் அந்த காலத்தில் சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, இந்த நடைமுறையை அவர்கள் சரியாக பயன்படுத்தினார்கள்.
உண்மை.
இன்னைக்கு பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சம்பாதிக்கலாம், அறிவுத்திறன்ல வளர்ந்திருக்கலாம். ஆனா இல்லறத்துல பலகீனம் அடைந்த பெண்கள் தான் இன்னைக்கு நிறைய இருக்காங்க. நீங்க நிறைய கவனிச்சு பார்த்து எடுத்தீங்கன்னா இன்னைக்கு விவாகரத்தாகி தனிமையில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் அதிகமாகி இருக்காங்க.
அதிகம், அதிகம்.
அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, தன்னுடைய மன தெளிவும் பலமும் குறைவாக இருந்து அவர்களால் போராட முடியல, மனோபலம் இல்லை.
உண்மைதான்.
அந்த மனோபலத்தை இது எல்லாம் தருகிறது.
நிச்சயம்.
நீங்க நிறைய மருத்துவர்களை பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்கெல்லாம் தியாகத்தின் வெளிப்பாடு. நிறைய மருத்துவ பெண்களுடைய வாழ்க்கையில வெறுத்தவர்கள் இருக்காங்க இல்லையா?
ம். ம்.
அந்த மருத்துவ நிலைகள்ல நான் நிறைய பேர் பார்த்திருக்கேன். மருத்துவர்கள் பொதுவாக என்ன பண்ண மாட்டாங்கன்னா நகையெல்லாம் விரும்ப மாட்டாங்க.
ஆமா, ஆமா.
அவங்க கேது காரகம், ஆடை கூட ரொம்ப எளிமையா இருக்கும்.
ம். ம்.
ஆனா இல்லறத்தை பார்த்தோம்னா ஜீரோவா இருப்பாங்க.
ம்.
புரியுதுங்களா? அப்ப இதுக்கெல்லாம் அர்த்தம் என்ன அப்படின்னா, அவர்கள் இதையெல்லாம் விரும்பாதது ஒரு மிக முக்கியமான காரணம். ஸோ நமக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, வீடுன்னு வேணும், குழந்தைன்னு வேணும்னா ஒரு பெண் தன்னை அலங்காரம் செய்யாவிடின் நாலாம் பாவம் செயல்படாது. நாலாம் பாவத்தினுடைய வெளிப்பாடு தான் நம்ம போடுற உடை, நகை, சிரிப்பு அத்தனையுமே.
உடை, அணிகிற அணிகலன்.
அலங்காரம் பண்ணாலே நாலாம் பாவம் சூப்பராக செயல்படும். அலங்காரம் இல்லைன்னா நாலாம் பாவம் டீஆக்டிவேட் ஆகிடும்.
செயல்படாது.
ஸோ 10ஆம் பாவம் செயல்பட ஆரம்பிக்கும், கர்மாவிலிருந்து விடுபட ஆரம்பிச்சிருவோம். அப்போ இந்த பூமியில இயற்கையை ரசிக்க முடியாது, கணவனை ரசிக்க முடியாது, பொருளை ரசிக்க முடியாது, இந்த உலகத்துல என்னென்ன இருக்குன்னு தேடுறதுக்கு விருப்பம் இருக்காது. முக்தியை நோக்கி மட்டுமே நம் உயிர் பயணித்து கொண்டிருக்கும், நம்ம ஆன்மா பயணித்து கொண்டிருக்கும். இது மற்றது எல்லாமே நமக்கு வெறுப்பாயிடும். அதனால ஒரு பெண் இல்லை, ஒரு ஆணுக்கும் உடை நாகரிகம் முக்கியம், ஒரு பெண்ணுக்கும் உடையிலா நாகரிகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பா ஒன்று சொல்றேன், அதிகப்படியான அவயங்கள் காட்டக்கூடிய பெண்களுக்கு நோய் தாக்கும்.
ஓ,
இப்ப நிறைய மாடர்ன் ட்ரெஸ்ன்னு ஒன்று வந்துருச்சு.
ஆமா ஆமா,
நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நிறைய சினிமால வந்து ஒரு கவர்ச்சி நிலையில இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்குமே அதிக நோய் தாக்குதல் உறுதியா இருக்கும். அதனால ஒரு பெண் என்னைக்குமே என்ன பண்ணக்கூடாதுன்னா, உடல் அவயங்களை அதிகமாக காட்டியபடி இருந்தால் அது சுக்கிரன் நீச்சம் அடைவதற்கு சமம்.
கட்டக்கூடாது.
இதனால் அந்த குடும்பத்தில் வந்து நோய் தாக்கும். இதை ஏத்துக்க மாட்டாங்க, ஆனா அதுதான் உண்மை. ஏன்னா மனிதர்கள் வந்து எதை வந்து நல்ல வாழ்க்கைன்னு முடிவு பண்றாங்கன்னா, பணம் இருந்தா போதும்பா, அவன் சூப்பரா இருக்கான், அதுதான் மக்களுடைய பார்வையை தவிர அவங்க தனிப்பட்ட முறையில என்ன அனுபவிக்கிறாங்கன்னு நேர வர நாம தான் பாக்குறோம்.
தெரியும். உண்மை உண்மை சார்.
சரியா? ஆகையினால ஒரு பெண்ணுக்கு உடை நாகரிகம் ரொம்ப முக்கியம், அணிகலன் ரொம்ப ரொம்ப முக்கியம். மகாலட்சுமியை நீங்க வழிபடுறது மட்டும் பெருசு இல்லை, அந்த குறியீட்டை அப்படியே தன் உடல்ல அமைத்துக்கணும், அதுதான் வெற்றியையும் கொடுக்கும்.
அமைச்சுக்கணும். நிச்சயமா சார். ஒரு பெண் வந்து எப்படி இருக்கணும், என்ன மாதிரி அணிகலன் அணிஞ்சா அவளுக்கு வந்து மகாலட்சுமி அம்சம் கிடைக்கும் அப்படின்னு ரொம்பவே தெளிவா எடுத்து சொன்னதற்கு நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மகாலட்சுமி பிடிக்காதவர்கள் இருக்கவே மாட்டாங்க இல்லையா? மகாலட்சுமி தாயார் நம்ம இல்லம் தேடி வரணும், நமக்கு வந்து நிறைய செல்வத்தை அள்ளி கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைப்போம். ஒவ்வொரு பெண்ணும் மகாலட்சுமி அம்சம் நிறைந்த பெண்ணாக தான் திகழ்றாங்க. கண்டிப்பா நீங்க எல்லாரும் உங்களை நல்ல அலங்காரம் செஞ்சுக்கிட்டு, சார் சொன்ன மாதிரி நல்ல அலங்கார ரூபிணியா நீங்க காட்சி தந்து அம்பால வணங்குங்க. எல்லாருமே இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.